Welcome to my channel. So இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், தி ப்ரொஃபஷ்னல் கொரியரோட ஃப்ரான்சைஸ் நம்ம எப்படி எடுக்கிறது, அந்த பிஸ்னஸ் நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, இந்த பிஸ்னஸை எங்கே ஸ்டார்ட் பண்ணுறது, இந்த பிஸ்னஸ்க்கு என்னென்ன தேவை, இந்த பிஸ்னஸ்க்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இந்த பிஸ்னஸுக்கு நமக்கு எ- எவ்வளவு இன்கம் வரும், ஸோ எல்லாமே இந்த டீட்டெயிலில் சிம்பிளாக ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வீடியோ. ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, இப்போ நம்ம இந்த ஃப்ரான் ப்ரொஃபஷ்னல் ஃப்ரான்சைஸ் வந்து எப்படி எடுக்கணும்னு பார்க்கலாம். பொதுவாக இன்றைக்கி வந்து ஒரு கொரியர்ஸ் பிஸ்னஸ் வந்து ரொம்பவும் அவாய்ட் பண்ண முடியாத ஒரு பிஸ்னஸாக இன்றைக்கி ஒரு மார்க்கெட்டில் இருக்குது. அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங் தாங்க. இன்றைக்கி எல்லாருமே வந்து ஆன்லைன் ஷாப்பிங் வந்து எல்லோரும் ஈஸியாக பழகிட்டாங்க. ஸோ அந்த வகையில் நாம் இந்த கொரியர் பிஸ்னஸ் வந்து நல்ல ஒரு ஐடியா. ஸோ யாராவது நீங்கள் கொரியர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்னா யோசிக்கவே வேண்டாம், இம்மிடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் வந்து one of the professional franchise எடுத்திருக்கேன் இன் பெங்களூரில். ஸோ உங்களுக்கு பெங்களூரில் உங்களுக்கு நீங்கள் யாராவது பெங்களூரில் இருந்துட்டு இந்த ப்ரொஃபஷ்னல் கொரியர் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னா ஏன்னா டேரெக்டாக வந்து மீட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தால் நம்ம அந்த அது எப்படி இந்த ஃப்ரான்சைஸ் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி காண்டாக்ட் பண்ணுறது, யாரை கான் காண்டாக்ட் பண்ணணும், ஸோ அதெல்லாம் அந்த டீட்டெயிலு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக இந்த ப்ரொஃபஷ்னல் கொரியர் பிஸ்னஸ் வந்து ஒரு ஒரு எல்லாருக்கும் தெரிய தெரிஞ்ச ஒரு கொரியர் பிஸ்னஸ்ஸு. நம்ம அந்த எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம் இந்த கொரியர்னு சொன்னால் நமக்கு ஃபஸ்ட்டு நம்ம மைண்டுக்கு வர்றது வந்து அது ப்ரொஃபஷ்னல் கொரியர் தான். ஸோ இந்த கொரியர் வந்து எல்லாருக்கும் ஒரு பரிச்சயமான ஒரு கொரியர் சர்வீஸு. ஸோ அதனால் இந்த ப்ரொஃபஷ்னல் கொரியர் நம்ம பிஸ்னஸ்க்கு வந்து தாராளமாக நம்ம வந்து எடுக்கலாம். ஸோ இதை எடுக்கிறதுக்கு வந்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவை அப்படின்னா ஒரு ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் போதும். ஸோ நான் வந்து பெங்களூரில் வந்து இந்த ஃப்ரான்சைஸ் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து ஒரு டெபாசிட் பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்துலாம் கொடுத்து நான் டெபாசிட் டெபாசிட் பண்ணி இந்த ஃப்ரான்சைஸ் வாங்கினேன். இதில் வந்து டூ டைப் ஆஃப் ஃப்ரான்சைஸ் இருக்குது. ஒன்று வந்து கொரியர் புக்கிங் கவுண்ட்ரு, இன்னொன்று வந்து with de delivery service available. So delivery service அவைலபிள்னால் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து கொரியர் மட்டும் புக் பண்ண முடியாது. நீங்கள் வந்து உங்களுக்கு வர்ற கொரியரை வந்து டெலிவரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு அந்த ஆப்ஷன் இருக்குது. ஸோ நான் வந்து எடுத்திருக்கிற கொரியர் என்னென்னு கேட்டிங்கன்னா counter booking, courier counter booking. So என்கிட்ட வந்து ஒன்லி கொரியர் மட்டும் தான் புக் பண்ண முடியும். நான் வந்து யாருக்கும் டெலிவரி பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ஒரு மொத மொத ஒரு கொரியர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற ஆளாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கவுண்டர் புக்கிங்கே போங்க, டெலிவரி ஆப்ஷன் போகாதீங்க. டெலிவரி ஆப்ஷனில் உங்கள் டெபாசிட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து அதுக்காக தனியாக ஒரு டெலிவரி பாய் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அது இனிஷியலாக பண்ணுறவங்களுக்கு வந்து அது வேண்டாம். நீங்கள் ஆல்ரெடி கொரியர் பிஸ்னஸ் பண்ணியிருந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் அந்த ஆப்ஷன் வேணால் போகலாம். பட் அதுக்கு வந்து டெபாசிட் வந்து அப் டு ஒன் லேக் வரைக்கும் போகும். அது அந்தந்த ஸ்டேட்டு அந்தந்த மாவட்டத்தை பொறுத்து அது மாறுபடும். ஸோ நான் வந்து புக்கிங் கவுண்டர் வாங்கியிருக்கேன் ஃப்ரான்சைஸ். ஸோ நான் வந்து ஒன்லி வந்து பார்சலை வந்து புக் பண்ண முடியும். என்கிட்ட வந்து கொரியர் ப்ரொஃபஷ்னல் கொரியர் புக் பண்ண முடியும். பட் நான் யார் நான் வந்து டெலிவரி பண்ண முடியாது. புக்கிங்னா இப்போ சப்போஸ் எனக்கு ஒரு கொரியர் அனுப்புனா, உங்களுக்கு ஒரு கொரியர் அனுப்புனா நீங்கள் வந்து என்னுடைய ஷாப்புக்கு வந்து கொரியர் புக் பண்ணிக்கலாம். என்கிட்டருந்து வந்து டேரெக்டாக ப்ரொஃபஷ்னல் வந்து அந்த கொரியரை பிக்கப் பண்ணிட்டு டெலிவரி பண்ணுறதுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. சரி, எப்படி ரீச் பண்ணுறது அப்படின்னா, இது எப்படி வாங்குறது அப்படின்னா, இது ரொம்ப சிம்பிளான மெத்தடு. எனக்கு தெரிஞ்சு ஒரு கொரியர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது இந்த ப்ரொஃபஷ்னல்ஸ் ரொம்ப ரொம்ப சிம்பிளானது பார்த்திங்கன்னா அந்த ப்ரொஃபஷ்னல் கொரியர் மட்டும்தான். இந்த இதுக்கு ஒன் ரொம்ப சிம்பிளான மெத்தட் என்னென்னு மெத்தடு தான். நம்ம ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல. அதோட ப்ரொஃபஷ்னல் கொரியரோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போயிட்டு கான்டாக்ட் அஸ்ன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணாலே வந்து அது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குரிய contact number, customer care number, email I D எல்லாமே நமக்கு வந்துடும். ஸோ நம்ம எந்த ஸ்டேட்டில் இருக்கோமோ அந்த ஸ்டேட்டுக்குரிய கான்டாக்ட் நம்பரோ இல்லை இமெயில் ஐடியோ நம்ம அதை நோட் பண்ணிவிட்டு நம்ம அவங்களை கான்டாக்ட் பண்ணால் போதும், ஈஸியாக நமக்கு கிடச்சிரும். நான் வந்து மெயில் போட்டேன் மெயில் போட்டிருந்தேன். எனக்கு ஃப்ரான்சி வேணும்னு சொல்லிவிட்டு எனக்கு மெயில் போட்டிருந்தேன். மெயில் போட்ட ஒரு ஒன் வீக்குள்ளேயே எனக்கு ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. ஸோ அடுத்து அடுத்த ப்ரோ ஸ்டெப்பு சொன்னாங்க. நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வாங்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் நம்ம வந்து ஆன்லைன்லேருந்து contact contact phone number plus நான் இமெயில் ஐடி எடுத்துகிட்டு என்னுடைய இமெயில் ஐடிலேருந்து என்னுடைய அட்ரஸ் போட்டு ப்ளஸ் என்னோடய கான்டாக்ட் நம்பர் போட்டு எல்லா டீட்டெயில் போட்டு நான் இது மாதிரி ஃப்ரான்சைஸ் வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன். ஸோ எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுன்னு சொல்லிட்டு ஒரு மெயில் போட்டிருந்தேன். அந்த மெயிலுக்கு நெக்ஸ்ட் டே வந்து உங்கள் மெயில் ரிசீவ் ஆகிடுச்சி. ஸோ நாங்கள் வந்து ப்ராசஸில் இருக்கோம், we will update you ஷார்ட்லின்னு சொல்லிவிட்டு எனக்கு மெயில் அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு எயிட் ஒன் வீக் கழித்து எனக்கு ஒரு ஃபோ ஃபோன் வந்துச்சு. Professional courier circle circle branch மேனேஜர்லேருந்து எனக்கு ஒரு கால் வந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு அவங்க வந்து என்கிட்ட வந்து என்கொயரி பண்ணாங்க, நீங்கள் ஏன் ப்ரொஃபஷ்னல் ப்ரொஃபஷ்னல் வந்து ஏன் நீங்கள் செலக்ட் பண்ணீங்க, இல்லை உங்களுக்கு ஆல்ரெடி கொரியர் சர்வீஸில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்டாங்க. ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்ரெடி இருந்ததுனால வந்து நான் அவங்களுக்கு கரெக்டாக சொல்லியிருந்தேன். அப்புறம் என்னோடய லொக்கேஷன் கேட்டாங்க. அப்புறம் என்னுடைய இப்போ G S T I D plus local address எல்லாமே கேட்டு அனுப்பிச்சு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஸ்டெப் நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தேன். ஸோ என்னுடைய லோக்கல் அட்ரஸ்ஸு எல்லாம் ஐடி எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு வித்தின் டூ டேஸ் எனக்கு வந்து ஒரு இன்னும் அவங்க அந்த பிரான்ச் மேனேஜர் வந்து ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுத்தாங்க. ஏரியா மே மேனேஜர்னு சொல்லுவாங்க. அவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டு ஃபைவ் தௌசண்ட் டெபாசிட் பண்ண சொன்னாங்க. ஃபைவ் தௌசண்ட் நாங்கள் அவங்க போய் ஒரு யூபிஐ நம்பர் தான் சொல்லியிருந்தாங்க. அந்த யூபிஐ நம்பருக்கு நான் வந்து ஃபைவ் தௌசண்ட் தான் டெபாசிட் பண்ணேன். டெபாசிட் பண்ண நெக்ஸ்ட் டேயில் வந்து எனக்கு வந்து டூ டேஸில் வந்துச்சு. எனக்கு டூ டேஸில் எனக்கு வந்து ப்ரொஃபஷனல் வந்து ஃப்ரான்சிஸ் புக் ஆகி அலர்ட் ஆகி எனக்கு வந்துடுச்சு. அது கூட கூட நூறுரூவா கட்ட சொல்லியிருந்தாங்க. ஐயாயிரத்தி நூறுரூவா கட்ட சொன்னாங்க. அந்த நூறுரூவா எதுக்குன்னா கொரியர் புக்கு. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க தெரியுமா? ஸோ அந்த கொரியர் புக் இல்லாமல் நம்ம கொரியர் புக் பண்ண முடியாது. அந்த புக்கை தான் நான் இப்போ உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ கொரியர் புக் வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். கொரியர் புக்கு கூடயே வந்து ஒரு ட்ராக்கிங் ஐடி, பார்கோடு ஐடி வரும். ஸோ அதுவும் வீடியோ காட்டியிருப்பேன். நீங்கள் டீட்டெயிலாக பார்த்தா உங்களுக்கு தெரியும். வீடியோ கொஞ்சம் ஒன்று கவனித்து பார்த்தா தெரியும். புக்கில் வந்து white white sheet, green sheet, yellow sheet, மூணு ஷீட்டு வரும். ஒரு கொரியருக்கு நம்ம மூணு மூணு ஷீட்டு வரும். ஒயிட் கலர் காப்பி கஸ்டமர் கேருக்கு, கஸ்டமருக்கு யார் புக் பண்ணுறான்னு அவங்களுக்கு, யார் புக் பண்ணுறாலும் அவங்களுக்கு. எல்லோ கலர் காப்பி பார்த்திங்கன்னா நம்ம வர்ற பார்சலில் வந்து மேலே பேஸ்ட் பண்ணணும். ஸோ அதை நீங்கள் இந்த ஃபோட்டோவில் வீடியோவில் பார்ப்பீங்க. எட்ஜில் வந்து எல்லோ கலர் காப்பி போட்டிருப்பேன். ப்ளஸ் அதுக்கப்புறம் க்ரீன் கலர் காப்பி வரும். இந்த க்ரீன் கலர் காப்பி வந்து யாருக்குன்னா நமக்கு வந்து டெய்லி வந்து நம்ம கொரியரை புக் பண்ணி பிக்கப் பண்ணிட்டு போவாங்க தெரியுமா, அவங்களுக்கு அந்த டெய்லி என்னென்ன கொரியர் வந்திருக்கு, அந்த ஆர்டர் ஐடி, அதில் டூ அது யார் அனுப்புனா, அதோட வெயிட்டு, அதோட அமௌண்ட்டு எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணி தான் அனுப்பணும். ஸோ இதை இப்போ உங்களுக்கு ஒரு டெமோக்காக வந்து இந்த நான் ஒரு பார்சல் எனக்கு வந்த கொரியர் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்கோடு ஒர்க் வந்து பார்கோடு லேபிள் ஒன்று இருக்கும் பாருங்கள். இதுதான் பார்கோடு லேபிள். ஸோ இதை அங்கே ஒட்டியிருப்போம். அது கூட வந்து நமக்கு வந்து புக்கில் வந்து எல்லோ கலர் காப்பி, இந்த எல்லோ கலர் காப்பியை ரிமூவ் பண்ணி அந்த பார்சலை அட்டாச் பண்ணணும். இன்னொன்று அந்த எல்லோ கலர் காப்பியில் வர்ற ஆர்டரோட ட்ராக்கிங் ஐடியும் அந்த பார்கோடு ட்ராக்கிங் ஐடியும் நம்பரும் சேமாக இருக்கணும். அது வெரி சிம்பிள் தான், ரொம்ப கஷ்டப்படணும் தேவையில்ல, ரொம்ப உன் ரொம்ப கிரிட்டிக்கலாக கிடையாது. அது சிம்பிளான மெத்தட் தான். இந்த ஒயிட் கலர் காப்பி நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம வந்து அதில் ஒரு ஃபஸ்ட் ஒயிட் ஷீட்டில் மட்டும் நம்ம நேமு ஃப்ரம்மு டு நேம் எழுதுனா போதும். அதோட கார்பன் ஷீட் வந்து அது மூணுமே வந்து கார்பனில் வந்து எழுதிக்கலாம். இந்த புக்கு வந்து மொத்தம் ஐம்பது பேஜ் ஒரு புக்கு. இந்த புக்கு நம்ம வந்து பே பண்ணி தான் வாங்கணும், ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க. பட் புக்கோட காஸ்ட் வந்து ஐம்பது ரூபா தான். ஸோ அதனால் ரொம்ப பெரிய காஸ்ட்லாம் கிடையாது. இந்த இந்த கொரியர் வந்து இப்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஒரு ப்ரொஃபஷனல் கொரியரை வந்து நான் எப்படி ஃப்ரான்சிஸ் வாங்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஐடியா கிடச்சிருக்கும். அந்த கொரியரை எப்படி புக் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். பட் இது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா தெரிஞ்சிட்டா போதுமா அப்படின்னா இல்லை. இதனால் நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வருது, இதான் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வரக்கூடிய கொஸ்டின்னு. ஸோ ப்ராஃபிட் வந்து எந்த ஒரு தொழிலுமே வந்து ஆரம்பித்த உடனே வந்து ப்ராஃபிட்டை வந்து எதிர்பார்க்கக்கூடாது. அதோட ஃபஸ்ட்டு அதோட எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அதுக்கு ஒரு ப்ராஃபிட்டுக்கே நீங்கள் போகணும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு எடுத்தோடனே வந்து எனக்கு ப்ராஃபிட் வரல ப்ராஃபிட் வரலன்னு எதிர்பார்க்கறது ரொம்ப ரொம்ப தப்பு. பட் ப்ரொஃபஷனல் கொரியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மினிமம் நமக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் தான் இது. பர்சன்டேஜுக்கு மினிமம் நமக்கு வரக்கூடிய ப்ராஃபிட் தான், ப்ராஃபிட் வரக்கூடிய பிஸ்னஸ் தான். டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எப்போ எப் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நான் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக தான் சொல்கிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு மதுரையில், ஒரு திருச்சியில், சென்னையில் ஒரு லே ஒரு ஃப்ரான்சிஸ் ப்ரொஃபஷனல் கொரியரோட ஃப்ரான்சிஸ் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க. நான் வந்து எனக்கு வந்து சப்போஸ் உதாரணத்துக்கு நான் திருச்சியில் எடுத்துக்கிறேன். உங்கள் ஷாப் வந்து திருச்சியில் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னீங்கன்னா, நான் வந்து உங்கள்கிட்ட வந்து எனக்கு ஒரு திருநெல்வேலிக்கோ இல்லை தூத்துக்குடிக்கோ எனக்கு கொரியர் அனுப்புனா, இல்லை சென்னைக்கோ ஒரு கொரியர் அனுப்புனா நான் உங்கள்கிட்ட வரேன். சப்போஸ் அந்த பார்சலோட வெயிட் செக் பண்ணுவீங்க. வெயிட்டு வந்து அப் டு ஒன் கேஜிக்கு ஒரு ரேட் இருக்கும். எவ்ரி ஒன் ஒன் கேஜிக்கு வந்து ரேட்டு சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். சப்போஸ் நான் ஒரு ஒரு கிலோ வெயிட் உள்ள ஒரு பார்சல் வந்து எனக்கு வந்து சென்னைக்கோ இல்லை திருந திருநெல்வேலிக்கோ எனக்கு கொரியர் பண்ணுறதுக்கு நான் உங்கள்கிட்ட வரேன். உங்களுக்கு வந்து எல் அந்தந்த நீங்கள் ஃப்ரான்சைஸ் எடு எடுக்கும்போதே வந்து உங்களுக்கு ரேட் ரேட் கார்டு சார்ட்டுன்னு சொல்லிட்டு தனியாக கொடுத்துருவாங்க. எக்ஸாம்பிள் அதில் வந்து என்னென்ன டீட்டெயில் இருக்குன்னா, வித்தின் தமிழ்நாடுக்குள்ளே நம்ம கொரியர் அனுப்புனா அதோட சார்ஜ் எவ்வளோ நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டேபிளுக்காக கொடுத்துருவாங்க. ஸ்டேட் வைஸாக நமக்கு ஒரு ரேட் கார்டு சார்ட் கொடுத்துருவாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து வித்தின் தமிழ்நாடுக்குள்ளே வரும். அப்புறம் வந்து நெய்பர் ஸ்டேட்டான நம்ம கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இதான் நெய்பர் ஸ்டேட் சொல்லுவாங்க, இல்லை சவுத் ஸ்டேட்னு சொல்லுவாங்க. நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெய்பர் ஸ்டேட்டுக்குரிய ரேட்டு அதில் போட்டிருக்கோம். அப்புறம் வந்து கொஞ்சம் நார்த் சைடு மும்பை, மகாராஷ்டிரா, மும்பை, அப்புறம் வந்து குஜராத், ஸோ இந்த மாதிரி ஸ்டேட்டுக்கெலாம் ஒரு ரேட்டு போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் எண்டுக்கு போ தள்ளி, அதாவது உத்தரப்பிரதேஷ், பஞ்சாப், அப்புறம் வந்து டெல்லி, ஸோ இந்த மாதிரி ஸ்டேட் போட்டு ஒரு ரேட் கார்டு போட்டிருக்கோம். இன்னும் தள்ளி காஷ்மீர், லடாக், ஸோ அந்த மாதிரி பகுதிக்கெலாம் ஸோ மேக்ஸிமம் எல்லா பகுதியும் நமக்கு வந்து ப்ரொஃபஷனல் கொரியர் கவர் பண்ணியிருக்காங்க. ஒரு சில ஏரியா வந்து கவர் கவர் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு நீங்கள் ஃப்ரான்சைஸ் வாங்கும்போதே வந்து உங்களுக்கு லாகின் ஃப்ரான் இது ப்ரொஃபஷனல் கொரியரோட லாகின் பாஸ்வேர்டு கொடுத்துருவாங்க. அந்த பின்கோடு போட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். எந்த ஒரு கொரியர் நீங்கள் வாங்குறதுக்கு வாங்கும்போதே வந்து ஃபஸ்ட்டு அந்த கொரியர் பார்சல் நீங்கள் யார் அனு கொண்டு வராங்களோ அவங்க வந்து க்ளீனாக அட்ரஸ் வித் மொபைல் நம்பரோட அட்ரஸ் போட்டு வரணும். அந்த அட்ரஸில் பின்கோடு போட்டிருப்பாங்க தெரியுமா, அந்த பின்கோடை எடுத்து நம்ம வெப்சைட்டில் செக் பண்ணி தான் அதை ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணணும். ஏன் ஏன்னா சம்டைம் வந்து ஒரு சில லொக்கேஷனுக்கு வந்து ஒரு சில பின்கோடு லொக்கேஷனில் வந்து நமக்கு ப்ரொஃபஷ்னல் டெலிவரி கிடையாது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பயப்பட தேவையில்ல, எல்லா நூறு பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம சொல்லலாம். ஸோ எல்லா இடத்துக்குமே வந்து ப்ரொஃபஷ்னல் கொரியர் கொரியர் வந்து ரீச் ஆயிரும். மேக்ஸிமம் சவுத் இந்தியாவை எல்லாம் கவர் பண்ணியிருக்காங்க. பட் நார்த் சைடு போனால் இதோட அந்தளவுக்கு சர்வீஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ நார்த் சைடு அனுப்புகிறவங்களுக்கு வந்து நம்ம கரெக்டாக செக் பண்ணி தான் வாங்கணும். இன்கேஸ் நம்ம அந்த வெப்சைட்டில் வந்து இந்த பின்கோடு போட்டு நான் நோ சர்வீஸ்ன்னு வந்தால் அதை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிடுங்க, வாங்காதீங்க. ஏன்னா அது வந்து போய் ரிட்டன் தான் வரும். ஸோ அது வேஸ்ட்டு தான். கஸ்டமர் நமக்கு வந்து அந்தளவுக்கு ரேட்டிங் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதான் வந்து ஒரு திங். இது இந்த விவரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ ப்ராஃபிட்டை பற்றி பேசணும் தெரியுமா? அந்த ப்ராஃபிட் வந்து சப்போஸ் நான் உங்கள்கிட்ட ஒரு வாரம் நூறுரூவாய்க்கு எனக்கு நூ ஒரு நூறுரூவாய்க்கு ச ஒரு கிலோ நான் உங்களுக்கு பார்சல் பண்ண வரேன். சப்போஸ் அது நூறுரூவா அப்படின்னா உங்களுக்கு எண்பது ரூபா அதில் வந்து இரு எண்பது ரூபா வந்து ப்ரொஃபஷனல் கொரியர் இருக்கும், இருபது ரூபா உங்களுக்கும் வந்து கிடைக்கும். உதாரணத்துக்கு நான் சொன்னேன். பட் உங்களுக்கு வித்தின் தமிழ்நாடுனா நூறுரூவானா உங்களுக்கு பக்கத்தில் உள்ள ஸ்டேட் வந்து ஒரு நூற்றி ஐம்பதோ இல்லை இரநூறுவாயோ ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த கொரியர் வாங்கினாலும் அதோட வேல்யூ வந்து ஐநூறுரூவானா இருபது பர்சன்டேஜ் எவ்வளோ ஆச்சு? நூறுரூவா. ஸோ நானூறுரூவா வந்து ப்ரொஃபஷனல் கொரியர் இருக்கும், நூறுரூவா உங்களுக்கு ப்ராஃபிட்டு. ஓகே, ஆயரூவா ஆயரூவா அந்த ஆயரூவா கொரியர் சார்ஜ் அப்படின்னா கூட சம்டைம் வந்து யாராவது அஞ்சு கிலோ ஆறு கிலோ ஏழு கிலோ எட்டு கிலோ அனுப்புவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஆயரூவா கிட்ட வந்துடும். அந்த ஆயரூவாவில் உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் எவ்வளோ ஆச்சு? இரநூறுவா ஆச்சு. ஸோ எண்ணூறுரூவா கொரியர் ச கொரியரு ப்ரொஃபஷனல் கொரியர்காரங்களுக்கும், ஸோ இரநூறுவா உங்களுக்கும் ப்ராஃபிட் வரும். ஸோ இதான் வந்து அதோட ப்ராஃபிட்டு. நீங்கள் அந்த புக் பண்ணுற வேல்யூ எவ்வளோ போட்டிருக்கோ அதுலேருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு கண்டிப்பாக அது நீங்கள் காசு எடுத்து தான் அவங்கள்ட்ட கொடுப்பீங்க. ஸோ பயப்பட தேவையில்லை. இன்னொன்று வந்து இதில் வந்து உங்கள் ஸ்டார்டிங் ஐயாயிரம் போடுறதோ ஐயாயிரம் ஆறாயிரம் தான் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதுக்கப்புறம் இடையில நீங்கள் வந்து எல்லா கஸ்டமரும் வந்து ஜிபே பண்ணிட்டு தான் அவங்க வந்து கொரியர் புக் பண்ணிட்டு போவாங்க. ஜிபேவா கேஷை கொடுத்தா பொறி கொரியர் புக் பண்ணிட்டு போவாங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமே ப்ராஃபிட் எடுத்துடலாம். ஸோ அதாவது நூறுரூவானா இருபது ரூபா அவங்க பாக்கெட்டில் வச்சுட்டு தான் எண்பது ரூபா நீங்கள் ப்ரொஃபஷனல்காரங்க கொடுப்பாங்க. ஸோ இந்த இந்த ஃபெசிலிட்டிஸ் வந்து ஃப்ரான்சைஸில் இது ப்ரொஃபஷனல் வந்து ரொம்ப ரொம்ப ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா வேறு ஃப்ரான்சைஸ்லாம் வந்து மந்த்லி வைஸ் அவங்க கொடுப்பாங்களா இல்லை எவரி எவரி ஃபிஃப்டீன் டேஸ் அவங்க அவங்க உங்களுக்கு க்ரெடிட் பண்ணுவாங்க. டெய்லி உங்களுக்கு கிடைக்காது. பட் இதை நீங்கள் டெய்லி அன்னன்னைக்கு எவ்வளோ கலெக்ட் ஆகிருக்கோ அதோட டோட்டல் அமௌண்ட்டில் சப்போஸ் ஒரு மூணு கொரியர் நாலு கொரியர் நீ ஒரு நாளைக்கு வந்திருக்கு, அதோட டோட்டல் வேல்யூ ஆயிரமோ ஆயிரத்தி இரநூறுமோ இருந்துச்சுன்னா அதோட டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எவ்வளோ வருதோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு மிச்சத்தை அவருக்கு கொடுக்கணும். ஸோ இது ஒரு நமக்கு ரொம்ப ரொம்ப ப்ளஸ்ஸு. நம்ம கமிஷனுக்காக வந்து அவங்கள்ட்ட வந்து வெயிட் பண்ண தேவையில்ல, பேமெண்ட்டுக்காக அவங்க வெயிட் பண்ண தேவையில்ல. ஸோ இது ப்ளஸ்ஸாக ரொம்ப ரொம்ப ப்ளஸ்ஸான ஒரு ஒரு ஆப்ஷன் வந்து இந்த ப்ரொஃபஷனல் கொரியர் இருக்குது.
சரிங்க சார், ப்ரொஃபஷனல் கொரியர் கொரியரை பற்றி நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்களே, வெறும் நான் நல்ல விதமாக சொல்கிறீங்க, பாசிட்டிவாக சொல்கிறீங்க, இதில் எதுவும் நெகட்டிவ் இல்லையானா கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து பாசிட்டிவ் இருக்கும், நெகட்டிவ் இருக்கும். பட் பாசிட்டிவ் அதிகமாக இருந்தால் நம்ம அதை கன்சிடர் தான் பண்ணணும். ஃபஸ்ட்டு கன்சிடர் அதை தான் பண்ணணும். நெகட்டிவ் இருக்குது. நெகட்டிவ் என்ன கேட்டிங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஆஃப்லைன் சர்வீஸ் தான். உங்களுக்கு வந்து ட்ராக்கிங் வந்து இம்மிடியட்டாக கிடைக்காது. நீங்கள் அந்த டிஹெச் ப்ளூ டாட் கொரியரு இல்லை அந்த டிடி டிடிடிசி கொரியரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா டெலிவரி கொரியர்லாம் வந்து ஆன்லைன் எல்லாமே ஆன்லைனில் பண்ணுவாங்க. ஸோ ஆன்லைனில் பண்ணுறதால வந்து உங்களுக்கு இம்மிடியட்டாக அதோட ஸ்டேட்டஸு, கொரியர் எங்கே எப்போ ரிசீவ் ஆகிருக்கு, எப்போ வந்து எந்த எந்த ஸ்டேட்டில் இருக்குது, ஸோ அந்த டீட்டெயில் எல்லாமே வந்து அந்த ஆன்லைனில் பண்ணதால இம்மிடியட்டாக வந்து அதோட அப்டேட் நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். பட் ப்ரொஃபஷனல் வந்து எல்லாமே ஆஃப்லைன், அதனால் வந்து கொரியரு ரிசீவ் பண்ணி நெக்ஸ்ட் டே தான் வந்து உங்களுக்கு அதை ஆன்லைனில் செக் பண்ண முடியும். சம்டைம் வந்து இவங்க வந்து ஆன்லைனில் வந்து சரியாக அப்டேட் கிடைக்காது. பட் டெலிவரி பே பண்ண தேவையில்ல. உங்கள் பார்சல் வந்து ரொம்ப ரொம்ப சேஃப் தான். ப்ரொஃபஷனலை பொறுத்த வரைக்கும் லாஸ் ஆகாது. But some except Tamil Nadu, South India தவிர நார்த் சைட்லாம் அந்த கொரியர் அனுப்பிச்சிங்கன்னா அப்டேட் வந்து சீக்கிரம் கிடைக்காது. இன்கேஸ் கஸ்டமர் உங்களுக்கு வந்து கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட வந்து அந்த ஆர்டரோட ஸ்டேட்டஸ் கேட்டாங்கன்னா உங்களால் கரெக்டாக சொல்ல முடியாது. ஸோ இது இது ஒரு ட்ராபேக்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து கொரியர் புக் பண்ணுறவங்களுக்கு வந்து நம்ம நம்மகிட்ட ஃபோன் பண்ணி மேக்ஸிமம் வந்து நம்மகிட்ட தான் ட்ராக் பண்ணி வருவாங்க. அந்த டெலிவரி லேட் ஆச்சுன்னா அவங்க ஆன்லைனில் அவங்களுக்கு அந்த அப்டேட் கிடைக்கலன்னா டேரெக்டாக நம்மகிட்ட தான் வருவாங்க, நம்ம ஷாப் தேடி தான் வருவாங்க. ஸோ கண்டிப்பாக நமக்கு வந்து அதை அவங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த வகையில் இது வந்து ஒரு ட்ராபேக்கு. ரெண்டாவது ட்ராப் என்னென்னு கேட்டிங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இது வந்து கொஞ்சம் கம்மி. நம்ம வேறு ஃப்ரான்சைஸ் எடுத்தால் டெலிவரியோ இல்லை அந்த டிடி டிடிடிசியோ ப்ளூ டாட்டோ, ஸோ இதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் தான் கொடுக்குறாங்க. ஃபைவ் பர்சன்டேஜ் கம்மி. மற்றதெல்லாம் வந்து மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் கிடைக்கும், டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி வரைக்கும் கிடைக்கிது. பட் இது ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் தான். பட் இருந்தாலும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு கம்மியாக இருக்கிறதுனால வந்து இது வந்து ஓகே. நம்ம வேறு ஃப்ரான்சைஸ் டிடிடிசி, டெலிவரிலி, ப்ளூ டாட்லாம் உங்களுக்கு ஸ்டார்டிங் இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் பர்சன்டேஜ்னு அந்த மார்ஜின் பர்சன்டேஜ்னு பார்த்திங்கன்னா அப் டு தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குது. பட் இதில் வந்து இனிஷியல் டெபாசிட் கம்மியாங்கட்டி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே தான். ஸோ அதனால் வந்து இந்த ரெண்டு அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் சொல்லிக்கலாம். இந்த ரெண்டு மைனஸ் தவிர வேறு மைனஸ் கிடையாது. ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு புதுசாக அந்த ப்ரொஃபஷனல் கொரியர் சர்வீஸ் ஃப்ரான்சைஸ் வாங்கணும் அப்படின்னா நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் கிடைக்க நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. இந்த பிஸ்னஸை வந்து தனியாக நீங்கள் பண்ணாதீங்க. இது ஒரு வேல்யூ ஆர்டர் சர்வீஸ் சொல்லுவாங்க. அதாவது கூடுதல் பிஸ்னஸ். நம்ம ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு நம்மகிட்ட ஒரு புக்ஸ் அண்ட் ஸ்டேஷ்னரி ஷாப் இருக்கோ, இல்லை ஒரு ஜெராக்ஸ் ஷாப் ஒரு ஜெராக்ஸ் ஷாப்போ, இல்லை ஒரு சின்ன ஒரு பெட்டி கடையோ, சின்ன ஒரு பெட்டி கடை ஷாப் இருந்தால் கூட இந்த பிஸ்னஸ் இந்த பிஸ்னஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பட் இதை வந்து ஒரு மெயின் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குன்னா ஒரு கவு கொரியர் கவுண்டர் மட்டும் புக் பண்ணால் உங்களுக்கு இனிஷியலாக வந்து உங்களுக்கு டெய்லி இன்கம் வந்து வராது. ஏன்னா புது இடம், உங்களுக்கு கஸ்டமர் வந்து புதுசாக உங்களை தேடி வரணும். இதை வந்து இம்மிடியட்டாக நம்ம வந்து நெட் ஒரு கூகுள்லேயோ ஒரு அப்டேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ கஸ்டமர் வந்து எடுத்தோன்னே வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்காக நீங்கள் மினிமம் ஒரு டூ த்ரீ மந்த் ஆனால் தான் உங்களுக்கு பிக்கப் ஆகும். ஸோ அதனால் ஸோ இதை வந்து மெயின் பிஸ்னஸாக இப்போதைக்கு பண்ண வேண்டாம். உங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கவுண்டர் வாங்கி, புக்கிங் கவுண்டர் மட்டும் வாங்கி அடிஷ்னல் பிஸ்னஸாக அதை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் தொழில் வந்து சக்ஸஸ் ஆகும். Thanks for வாட்சிங் my video. So இப்போ வந்து இந்த வீடியோவில் ஒரு ஸ்லைடு பார்ப்பீங்க. இந்த ஸ்லைடு என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு பெண்களுக்கான சுய சுய வேலை திட்டம். ஸோ இது வந்து ninth December two thousand twenty four அன்னைக்கு நம்ம இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் தொடங்கப்பட்ட ஒரு புது திட்டம். நம்ம வீடியோவில் அடுத்து வரப்போ இந்த வேலைவாய்ப்பு திட்டத்தை வந்து ஒரு டீட்டெயிலாக போட போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனல்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங் ஒன்ஸ் அகைன்.